Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து எறா வெந்தயம் கீரை, இது வந்து கருணைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு சேம கருணைக்கிழங்கு நாயே கருணைக்கிழங்கு, இது மூணும் போட்டு நாங்கள் வந்து தொக்கு தான் பார்க்க போகிறோம். இது வெந்தயக்கீரை வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனால் இதில் கசப்பு இருக்காது உங்களுக்கு. ஏன்னா இது பெருசு பெருசு இருக்குல்ல, சின்னதும் இருக்குது, அதுவும் ரொம்ப நல்லது. இது வந்து பசங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது உடம்புக்கு. வயிற்றில் இருக்கிறதெல்லாம் வந்து நல்லா க்ளீன் ஆகிடும். பசங்க கூட மோஷன்லாம் க்ளீனாக போவாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க, கசப்பு கூட இல்லாத. அப்படியே சாதத்தில் பிசைஞ்சு கொடுத்தா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நாங்கள் செய்யலாம். எண்ணெய் போட்டுருக்கிற ஒரே ஒரு விசில் தான் இங்கே வைக்கணும், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. கருணக்கிழங்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக துண்டு பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து எண்ணெய் போட்டுட்டு எண்ணெய் சூடாயிடுச்சு, இது போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நல்லா வந்து பொன்னிறமாக வரட்டும். இதுலேயே வந்து நாங்கள் எறா வந்து போட்டுக்கலாம். எறா வந்து நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கிற இது போட்டுக்கலாம். எறாவோட பச்சை வாசனை, கவுச்சி வாசனைலாம் போயிடும். இது இந்த மாதிரி போட்டால் நல்லா ப்ரௌன் கலராக வரட்டும். நல்லா ப்ரௌன் கலர் வந்துச்சு. ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். ஒரு தக்காளி, கொத்தமல்லி மசாலா போட்டுக்கலாம். மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா. கரம் மசாலா கொஞ்சம் போடுங்க, ஏன்னா நாங்கள் எறா போடுறோம்ல, கொஞ்சம் கவுச்சி வாசனை அடிக்கும். அதனால் நல்லா இது மசஞ்சு வரட்டும். நல்லா மசஞ்சிச்சு. இந்த கருணக்கிழங்கு வந்து இதில் போட்டுக்கலாம். இந்த வெந்தயக்கீரையும் இதில் போட்டுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குங்க இது. வெந்தயக்கீரத்தில் வந்து கீமா போட்டு செய்யலாம், சூப்பராக இருக்கும். கோழிக்கறி போட்டு செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஒன்று ஒன்றா நான் போடுறேங்க வீடியோவில். நல்லா வந்து இது இது பண்ணி கொஞ்சமாக தண்ணி போட்டு ஒரு விசில் வச்சுக்கலாம். நல்லா வந்து பச்சை வாசனைலாம் போயிடுச்சு, நல்லா இதாகிடுச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாம். தண்ணி போட்டு ஒரே ஒரு விசில் வரட்டுங்க. விசில் கூட நான் வைக்க மாட்டேன், ஏன்னா இது வந்து கருணக்கிழங்கு வந்து கொஞ்சம் சிகப்பாக இருக்குது, அதனால வேகாது. அதனால் வந்து ஒரே ஒரு விசில் வச்சு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு விசில் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நல்லா வெந்துச்சு. நான் கொஞ்சம் தான் தண்ணி போட்டு எப்படி வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி இதாகட்டும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், பார்த்தாலே வெந்தயக்கீரையோட ஸ்மெல்லு இப்படி இருக்குது. நல்ல ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க இது. பொம்பளைங்க, லேடிஸுங்களுக்கு ரொம்ப நல்லது இது உடம்புக்கு. சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட் எல்லாம் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் இது. அவ்வளோவும் ஹெல்த்தியான இது. நீங்கள் செஞ்சு நீங்கள் பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் மட்டன் கீமா போடலாம், சிக்கன் போடலாம், எறா போடலாம், எல்லாம் போட்டு செய்யலாம் இதில் வெந்தயக்கீரையில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். செம்மையான டிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய்.